தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நிர்மலா சீதாராமனை சந்தித்த சீமான் பாஜகவுடன் 26இல் கூட்டணியா, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். இந்த தலைப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இன்றைய தினம் இப்போ காலையிலேருந்து நாமளும் பார்க்குறோம், அனைத்து அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பூரா அண்ணன் சீமான் அவர்களை தேடிக்கொண்டு வருவது போல், இன்னும் சொல்லப்போனால் பிரேக்கிங் நியூஸ் வந்து சீமான் பாஜகவோட இணைந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளுக்கும் தெரியும். ஆனால் இப்படி ஒரு செய்தியை போடுவதன் மூலயமா என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு அவ்வளோவா தெரியாதுல்ல, அது நிச்சயமாக அனைவருக்கும் தெரியும். அதற்கான ஒரே காரணம், இதுவரைக்கும் பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி எப்படியோ மக்களை வந்து, அதாவது பெரும்பான்மையான அந்த அரசியல் புரிதல் இல்லாத ஒரு சில நபர்களை வந்து மடைமாற்றி எப்படி அவங்கக்கிட்டேருந்து வாக்கை திருடிக்கிட்டு இருக்காங்களோ இந்த திருட்டு கும்பல், அதே விடயத்தை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள் மூலயமாக அனைத்து சேனல்களும் பதிவிடும்போது, அது ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி பதிவிடும்போது பார்த்தீங்களா இவர்கள் அவர்களோடு சேர்ந்து விட்டார்கள், அவர்கள் மோசமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி காட்டுறது. இவர்கள் என்னமோ உத்தமர்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வி. ஆனால் அரசியல் புரிதல் இல்லாதவர்களுக்கு இது வந்து இலகுவாக ஒரு விடயமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு பயன்படுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது பதில் சொல்லியிருக்காருன்னு கேட்டால், அண்ணன் சீமான் இதற்காக தனியாக ஒரு பிரத்யேகமான பேட்டியை ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்துருக்காரு. அதில் தெளிவாக சொல்கிறாரு, சந்தித்தேன் அப்படின்னா சந்திச்சேன்னு சொல்ல போகிறேன், எனக்கு ஒரு பயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் எதற்காக இப்படி பேசிக்கிறீங்க, நீங்களே எல்லாம் ஒன்று போடுறீங்க, அண்ட் அது மட்டும் இல்லாமல் கூட்டணியாங்கிற அளவுக்கு நீங்கள் போகிறீங்க. இது வரைக்கும் நான் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு வாட்டியும் எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காமல் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதே விஷயத்திற்கு. இந்த முறையும் கிட்டத்தட்ட 60 வேட்பாளர்கள்கிட்ட நான் வந்து எல்லாரையும் தேர்வு பண்ணிவிட்டேன், அவங்கவுங்க இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் நேற்றைய தினம் கூட வேதாரண்யம் தொகுதியில் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து வேட்பாளராக அறிமுக கூட்டம் நடக்கிற அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. அப்படி இருந்தும் கூட இப்படி ஒரு விஷயத்தை கட்டமைப்பதற்கான காரணம் என்ன, இப்படி ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பொலிர்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இது முழுக்க முழுக்க இந்த திமுகவின் ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெள்ள தெளிவாக புரிகிறது. ஏன்னா பாஜகவை எப்படி பயம் காட்டி போன தேர்தலில் வாக்கு வாங்கினாங்களோ பிஜேபியோட ஏடிஎம்கே இருந்ததால், அதன் பிறகு ஏடிஎம்கே தனியாக வந்து களம் கண்ட மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னும் போது இவர்களையும் வீழ்த்துவதற்கு அதே திட்டத்தை கையில் எடுக்கிறது இந்த திராவிட கும்பல். இந்த விஷயத்தை வந்து நம்ம கலைந்தெறியணும். அதிகபட்சமாக இந்த மாதிரியான செய்திகள் வரும்போது அரசியல் புரிதல் இல்லாதவர்களிடம் தமிழ் தேசியவாதிகள் ஒவ்வொருவரும் இதை பேசுவதன் மூலியமாகத்தான் இதை நம்ம கலைந்தெறிய முடியும். முதலில் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மொத்தமும் எதிரானவர்கள் தான் நம்ம. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்தியாவிற்கே எதிரானது. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்திய இறையாண்மைன்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படியே எதிரானது. எங்கள் மக்கள் எங்கள் இதுன்னு சொல்லிட்டு எங்களுடைய உரிமையை பேசுவதே அவர்களுக்கு எதிரானது தான். அப்படி இருக்கும்போது அங்கே தேசிய கட்சியாக இருக்கவங்களோட கூட்டணியை நினைத்து கூட பார்க்க முடியாது. திராவிட கட்சிகளாவது நம்ம பேசியாவது சொல்லலாம், ஆனால் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம். தேசிய கட்சிகளோடு கொள்கை ரீதியாக கிட்ட கூட போக முடியாத ஒரு இது. ஆனால் அப்படி இருந்தாலும் இவர்கள் இந்த பொய் பரப்புரையை மீண்டும் மீண்டும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு தக்க பதிலடியை தமிழ் தேசியவாதிகள் கொடுப்பாங்க. இந்த 2026 தேர்தலில் அந்த புரிதலின்மையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கான தெளிவும் கிடைக்கும். ஆனால் சீமான் அவர்கள் யார் அப்படிங்கிறதையும் இந்த முறை நிரூபணம் செய்வதற்கு நம்ம கடினமாக உழைக்கணுங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.